நான் 7 மாசமா ரொம்ப கஷ்டப்பட்டு தான் நான் வேலை செஞ்சேன். அதுக்கான ஊதியம் இன்னமும் எனக்கு கொடுக்கல. அது மட்டும் அரசு எனக்கு வாங்கி கொடுக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன். ஏன்னா நான் வந்து போயிட்டு ஏனோ தானோன்னு இருந்துட்டு வரல. நான் ரொம்ப கஷ்டத்தை அனுபவிச்சேன். அவங்க அவ்வளோ சித்திரவதை பண்ணியும் நான் வேலை செஞ்சேன். ரொம்ப கடுமையாக வேலை செஞ்சேன். நான் படிப்புக்காக தான் அந்த வேலையே செஞ்சது. அது என் படிப்புக்காவது அது ஹெல்ப்பாக இருக்கும். யாரும் ஹெல்ப் பண்ணலன்னா கூட நான் வேலை செஞ்ச காசாவது எனக்கு படிப்புக்கு ஹெல்ப்பாக இருக்கும். நான் அவ்வளோ கஷ்டப்பட்டு வேலை செஞ்சேன். அந்த ஊதியத்தை மட்டும் அரசு எனக்கு வாங்கி கொடுக்கணும். என்னோட டிசி, மார்க் ஷீட் இதெல்லாம் உடனடியாக எனக்கு வாங்கி கொடுக்கணும்.
ஆதார் கார்டு,
ஏன்னா அது இருந்தால் தான் என்னால் இன்னும் படிக்க முடியும். படிப்புக்கான மேல் படிப்புக்காக யூஸ் பண்ண முடியும். நான் அந்த ஊதியமும் என்னோட நான் இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டதுக்கான ஊதியமும் என்னோட டிசி, மார்க் ஷீட் மட்டும் அரசு உடனடியாக வாங்கி கொடுக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன்.
ஆதார் கார்டு.
போது அங்கே எஸ்சிஎஸ்டி கேஸை பொறுத்தவரை எங்களுக்கு இன்டிமேஷன் கொடுக்கணும். நம்ம சார்பாக நம்ம வழக்கறிஞரை வச்சு கவர்மெண்ட் வந்து அப்ஜெக்ஷன் தெரிவிப்பாங்க. இது இருந்தாலும் நம்ப முடியாது. பாப்பா அவங்க ரேகாவையும் அங்கே கூப்பிட்டு போயிட்டு நேரடியாக அப்ஜெக்ஷன் தெரிவிப்போம். நம்ம அவரோட தனி அட்வொகேட்டை வச்சு இது வந்து எதிர்ப்பு தெரிவிப்போம். கண்டிப்பாக நடக்கும் அது. அந்த பெயில் பெட்டிஷன் வர்றப்ப அவங்கள பிரிசன்லேருந்து கூப்பிட்டு வருவாங்க. இது போக 164 ஸ்டேட்மெண்ட் ரெக்கார்ட் பண்ணணும்னு விரும்புகிறோம் நாங்கள். அவங்கக்கிட்ட வந்துட்டு ஏன்னா நாளை பின்ன வந்துட்டு அது என்ன வேணாலும் நடக்கும் சார்ஜ் ஷீட்டில். அதனால் வந்து இது 164 ஸ்டேட்மெண்ட் வந்து நீதிமன்றம் ரேகாவுடைய வாக்குமூலத்தை வந்து முழுமையாக பதிவு செய்ய வைக்கும். நாங்கள் அதுக்கு முழு ஒத்துழைப்பு கொடுக்குறோம். அவங்க என்னைக்கு அது சம்மன் போட்டு அழைத்தாலும் கூட நாங்கள் கொடுக்க தயாராக இருக்கிறோம்.
நாங்கள் இந்த அளவுக்கு திறமையாக பேசுகிறோன்னா எங்களுக்கு வந்து எடம் சார் இவரு சப்போர்ட்டால் தான் நாங்கள் இந்த அளவுக்கு நாங்கள் வந்திருக்கிறோம். எங்களுக்குன்னு உதவி பண்ணுறவங்க யாரும் கிடையாது. இந்த சார் இல்லைன்னா நாங்கள் இந்த அளவுக்கு வந்திருக்க முடியுமான்னு எனக்கு நினச்சி கூட பார்க்க முடியாது. இவர் தான் எல்லாமே எங்களுக்கு இப்போதைக்கு ஆறுதல் எல்லாமே சப்போர்ட்டு தைரியம் கொடுக்குறது எல்லாமே இந்த சார் தான். இவர் எங்களுக்கு கடவுள் மாரி.
எந்த நிதியும் வழங்கலனாலும் பரவாயில்ல, பாதிக்கப்பட்ட பெண்ணிட்ட வந்து ஒரு ஆறுதலா ஒரு 4 வார்த்தை பேசினா அவங்க மீண்டு வந்துருவாங்க அப்படின்ற ஒரு இது கூட அரசாங்கத்துக்கு இல்லை. நாங்க வந்து கேட்கல, இது கொடுங்க அது கொடுங்க அப்படின்னு கேட்கல. குற்றவாளிகளுக்கு தண்டனை கொடுங்கன்னு தான் கேட்கறோம். அதுவுமே செய்ய முடியாத சூழ்நிலையில இருக்கிறாங்க. அப்ப ஏழையா இருக்கிறவங்க வந்து கேஸ் போடுறாங்க. அப்ப அவங்க கஷ்டப்பட்டனாலதான் கேஸ் போட்டு அவங்களுக்கு தண்டனை கொடுங்கன்னு சொல்றாங்க. அது ஏன் அரசு மறுக்குதுன்னு தான் எனக்கு தெரியல.
அப்போ பணம் இருந்தால் மட்டும்தான் சப்போர்ட் பண்ணுவாங்களா அரசு? அப்போ இல்லாதவங்களுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டாங்களா?
இவ்வளவு தூரம் நாங்க இவ்வளவு தூரம் தைரியமா பேசுறோம் அப்படின்னா எவிடன்ஸ் அமைப்பு எங்களுக்கு அவ்வளவு ஆதரவு கொடுத்து அவ்வளவு தூரம் எங்களுக்கு அந்த அந்த இன்சிடென்ட்ல இருந்து என்னை வெளியே எடுத்துட்டு வந்து இவ்வளவு தூரம் என்னை பேச வச்சிருக்காங்க. அவ்வளவு தைரியத்தை கொடுத்து பேச வைக்கிறாங்க. அது ஏன் அரசாங்கம் பண்ண மாட்டேங்குதுன்னு தான் தெரியல. நானும் இந்த தமிழகத்துல நானும் ஒரு குடிமகள் அப்படிதான். ஆனா அது தமிழகத்துல இருக்க அரசாங்கம் அதை ஏத்துக்க மறுக்குது. பேசணும் அப்படின்றனால கேட்க மாட்றாங்க.
எதனால்? அவங்க வசதியாக இருக்கிறதா இல்லையா, இல்லை நாங்கள் ஏழையாக இருக்கிறதா இல்லையா? அப்போ வசதியாக இருக்கிறவங்களுக்கு மட்டும் தான் சப்போர்ட் பண்ணுவாங்க அதிகாரிங்களா? அப்போ இல்லாதவங்களாம் பண்ண மாட்டாங்களா?
இந்த மனித உரிமை அதெல்லாம் இருக்கா சார்? ரெப்ரசன்ட் பண்ணி
விமன் கமிஷன் பேசினாங்க. ஆக்சுவலி அவங்க வர்றது வந்து இன்னைக்கு வர மாதிரி சொல்லியிருந்தாங்க. அவங்க வந்து நான் வந்து தனியாக ஒரு ரொம்ப அக்கறையோடு தான் கேட்டாங்க. ஸ்டேட் விமன் கமிஷன் அவங்கள வந்து சென்னை கூட்டு போகிறதுனால அது அந்த என்கொயரி உங்களை அட்டன் பண்ண வைக்க முடியல. அவங்க நான் நேராக இங்கேயே வரேன்னு தான் சொல்லியிருந்தாங்க. நேஷ்னல் எஸ்சிஎஸ்டி கமிஷன் வந்து இன்டர்வென் பண்ணியிருக்காங்க. பட் இங்கே பண்ணல, அங்கே காவல்துறையிட போயிட்டு நீங்கள் என்ன ஏன் ஆக்ஷன் எடுக்கலை அப்படின்னு நேஷ்னல் எஸ்சிஎஸ்டி கமிஷன் கேட்டதுனால தான் அந்த 3 தனிப்படை அன்னைக்கு போடப்பட்டது. கமிஷன்ஸ் வந்து அங்கே போய் கேட்டதுனால தான் போடப்பட்டது. அதுக்கப்புறம் எதிர்கட்சிகள் மற்ற அமைப்புகள் எல்லாரும் வலுவாக குரல் கொடுத்தது ஒரு முக்கியமான இடமா பார்க்குறோம். குறிப்பாக ஊடகங்கள், அது மெயின் ஸ்ட்ரீம் ஊடகமாக இருக்கட்டும், சோசியல் மீடியாவாக இருக்கட்டும், நிறையா.